பேக்கரி ஐட்டம்ஸ் பிடிக்காத குழந்தைகளே இருக்க முடியாது. இன்னைக்கு நம்ம ஹெல்த்தியா ஹோம்மேடா கோதுமை மாவு வச்சு எப்படி சாஃப்டா கேக் பண்றதுன்னு பார்க்கலாம். நான் சொல்ற டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் யூஸ் பண்ணி பர்ஃபெக்டான அளவுகள்ல நம்ம செய்யும் போது பேக்கரியில கிடைக்கிற மாதிரியே நம்மளுக்கு பர்ஃபெக்டா கிடைக்கும். நான் இன்னைக்கு சில்வர் ஃபாயில் ட்ரேல தான் செய்ய போறேன். கொடைக்கானலுக்குள்ள நாங்க சேல் பண்ணிட்டு இருக்கோம். ஹாஃப் கேஜி உள்ள சில்வர் ஃபாயில் ட்ரே எடுத்திருக்கோம். ஃபர்ஸ்ட் நம்மளோட ட்ரை இன்கிரீடியன்ஸ் எல்லாம் சலிச்சு எடுத்து வச்சுக்கலாம். 60 கிராம் அளவுக்கு கோதுமை மாவு, 1 டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃபிளவர், அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர். பேக்கிங் சோடா இதுக்கு நம்மளுக்கு தேவைப்படாது. இதை வந்து 2 தடவை நல்லா சலிச்சு எடுத்து வச்சுக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட் சேர்த்துக்கலாம். கண்டிப்பா 2 தடவை சலிச்சு எடுக்கணும். அப்பதான் பேக்கிங் பவுடர் நம்மளுக்கு மாவுல எல்லா பக்கமும் கலந்து கிடைக்கும். இப்ப நம்மளோட ட்ரை இன்கிரீடியன்ஸ் எல்லாம் ரெடி ஆயாச்சு. கோதுமை மாவுக்கு பதிலா நீங்க மைதா மாவு யூஸ் பண்ணிக்கலாம், அது உங்களோட ஆப்ஷனல் தான். 60 கிராம் மாவுக்கு நம்மளுக்கு 2 முட்டை தேவைப்படும். ஒரு ட்ரையான பவுல் எடுத்துக்கலாம். அதுல முட்டையோட வெள்ளை கருவை மட்டும் அதுல ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் கருவை தனியா ஒரு பவுல்ல ஆட் பண்ணிக்கலாம். முட்டையோட வெள்ளை கருவை மட்டும் நம்ம தனியா சேர்த்து பீட் பண்ணும்போதுதான் நம்மளுக்கு வந்து நல்ல பிளஃபினஸ் கிடைக்கும். 2 முட்டையோட வெள்ளை கருன்றதுனால நம்மளுக்கு பீட் ஆகுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். இதே 4 முட்டைனா இதை நீங்க டபுளா பயன்படுத்தி செஞ்சீங்கன்னா சீக்கிரமா பீட் ஆயிரும். நம்ம 2 முட்டை 60 கிராம் மைதா 75 கிராம் சர்க்கரை யூஸ் பண்ணி பண்ணும்போது நம்மளுக்கு 280 கிராம்ஸ் கிடைக்குது. கேக் நம்மளுக்கு வெந்து வரும்போது 280ல இருந்து 290 கிராம்ஸ் இருக்கும். இப்ப மஞ்சள் கருவுல வந்து ஒரு மூடி அளவுக்கு பைனாப்பிள் எசன்ஸும் ஒரு மூடி அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். பொதுவா மஞ்சள் கருவுல தான் நம்மளுக்கு வந்து அந்த முட்டையோட வாசனை தெரியும். இந்த 2 எசன்ஸையும் நம்ம முட்டையோட மஞ்சள் கருவுல சேர்த்து மிக்ஸ் பண்றதுனால அந்த வாசனை குறையும். இப்ப நம்ம வெள்ளை கருவை பீட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு 5 மினிட்ஸ் வரைக்கும் நம்ம நல்லா பீட் பண்ண வேண்டியது இருக்கும். இப்படி நுரைச்சு வந்த சமயத்துல 75 கிராம் சர்க்கரையை நான் கொஞ்சம் பொடி பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். அதை கொஞ்சம் கொஞ்சமா ஆட் பண்ணி பீட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். இதை 2ல இருந்து 3 பேட்சா பிரிச்சு ஆட் பண்ணி பீட் பண்ணுங்க. சர்க்கரைய பொடி பண்ணி சேர்க்காம முழு சர்க்கரையா கூட சேர்க்கலாம். சர்க்கரையோட சைஸ் கொஞ்சம் பெருசா இருக்குன்னா நீங்க ஒரு 2 பல்ஸ் மிக்சியில அடிச்சுட்டு அப்புறமா இதுல பீட் பண்ண சேர்த்துக்கோங்க. முட்டையை நீங்க எவ்வளவு பீட் பண்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு கேக்கோட ஃபிளஃபினஸ் கிடைக்கும். நல்ல ஸ்டிக்கி கன்சிஸ்டன்சில பீட் பண்ணி எடுத்துக்கலாம். நாங்க கொடைக்கானலுக்குள்ள ஹோம்மேட் ஃபுட்ஸும் ஹோம்மேட் கேக்ஸும் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். பத்தின டீடைல்ஸுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் இருக்கு, கால் பண்ணி செக் பண்ணிக்கலாம். விகோ ட்ரிப்ஸ்ன்ற நம்மளோட இன்னொரு சேனல்ல அதோட வீடியோஸ் இருக்கும், செக் பண்ணி பாத்துக்கோங்க. கடைங்கள்ல குழந்தைங்களுக்கு அடிக்கடி வாங்கி தரதுக்கு பதிலா நம்மளே வீட்டுல இப்படி ஹெல்த்தியா பண்ணிக்கலாம். நம்ம வீட்டுல கோதுமை மாவு யூஸ் பண்ணி அதே பர்ஃபெக்ஷன்ல செய்ய முடியும். பாத்தீங்கன்னா முட்டை நல்லா பீட் ஆயிருச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம மஞ்சள் கருவு சேர்த்து ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். வெள்ளை கருவை நம்ம நல்லா பீட் பண்ணிட்டு மஞ்சள் கரு ஜஸ்ட் எல்லா சைடும் மிக்ஸ் ஆனாலே போதும். ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா பீட் பண்ணி எடுத்துட்டு பீட்டரை நம்ம ஆஃப் பண்ணிடலாம். கிறிஸ்மஸுக்கு இந்த சிம்பிளான கேக் ரெசிபியை எல்லாரும் ட்ரை பண்ணி பாருங்க. இதுக்கப்புறமா நம்ம மாவு சேர்த்து மிக்ஸ் பண்ண வேண்டிய வேலை மட்டும்தான். அதனால நான் என்னோட மைக்ரோவேவ் அவனை 5 மினிட்ஸுக்கு ப்ரீ ஹீட் பண்ணிக்கிறேன்.
மைக்ரோவேவ் பிளஸ் கன்வென்ஷன் மோட கிளிக் பண்ணிட்டு ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் ப்ரீ ஹீட் பண்ணிக்கிறேன். இந்த 5 மினிட்ஸ்க்குள்ள நம்ம மாவு மிக்ஸ் பண்ணி பேட்டர் ரெடி பண்ணிடலாம். இப்போ நம்ம பீட் பண்ணி ரெடியா எடுத்து வச்சிருக்க முட்டையில வந்து நம்ம ஆல்ரெடி சலிச்சு வச்ச மாவை 2 பேட்சா சேர்த்து கட் அண்ட் ஃபோல்ட் மெத்தட்ல மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் வீடியோல காட்டியிருக்க மாதிரியே கொஞ்சம் மாவு சேர்த்துட்டு அப்புறமா ஸ்பேச்சுலா வச்சு நல்லா கட் அண்ட் ஃபோல்டு மெத்தட்ல மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஜஸ்ட் ஜென்டிலா மிக்ஸ் பண்ணுங்க, இல்லைன்னா அந்த பபிள்ஸ் எல்லாம் அடங்கிரும். அப்புறம் நம்மளுக்கு கேக் நல்லா ரைஸ் ஆகி கிடைக்காது. மாவு எல்லா சைடும் மிக்ஸ் ஆயிருக்கணும், அவ்வளவுதான். ரொம்ப ஓவர் மிக்ஸ் பண்ணக்கூடாது. நான் இன்னைக்கு அவன்ல பண்ணி காமிச்சிருக்கேன், நீங்க குக்கர்ல கூட செய்யலாம். ஃபர்ஸ்ட் நீங்க கேக் பேட்டர் ரெடி பண்றதுக்கு முன்னாடி ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. இல்லைன்னா அடிகனமான பாத்திரம் வச்சுட்டு ஒரு லேயர் உப்பு போட்டுருங்க. விசிலும் கேஸ்கட்டும் போடாம குக்கரை சும்மா க்ளோஸ் பண்ணிருங்க. 10 மினிட்ஸ்ல ப்ரீ ஹீட் ஆகட்டும். அதுக்குள்ள நம்ம பேட்டர் ரெடி பண்ணிடலாம். அப்புறமா ஒரு பிளேட் வச்சு அது மேல நம்மளோட பேட்டரை வச்சுட்டு ஒரு 40 மினிட்ஸ் குக் பண்ணீங்கன்னா கேக் ரெடி ஆயிரும். நம்மளோட கேக் பேட்டர்ல 10 ml அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயிலும் 10 ml அளவுக்கு மில்க்கும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கட் அண்ட் ஹோல்டு மெத்தட்ல அதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளவுதான், நம்மளோட கேக் பேட்டர் ரெடி ஆயிருச்சு. இப்ப நம்ம சில்வர் ஃபாயில் ட்ரேக்கு அதை டிரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இந்த சில்வர் ஃபாயில் ட்ரே நம்மளுக்கு வெந்து வரும்போது 280ல இருந்து 290 கிராம்ஸ் அளவுக்கு கேக் கிடைக்கும். இதை நாங்க 120 ருபீஸ்க்கு சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். ரெண்டு தடவை டபுள் டேப் பண்ணி விட்டுக்கோங்க, ஏர் பபிள்ஸ் இல்லாம இருக்கிறதுக்காக. இந்த சில்வர் ஃபாயில்ல பாதி அளவுக்கு தான் நம்ம வந்து கேக் பேட்டர் இருக்கணும். மீதி அது ரைஸ் ஆகி நம்மளுக்கு நல்லா கிடைக்கும். ஒரு டூத் பீக் வச்சு எல்லா சைடும் இந்த மாதிரி ஈவன் பண்ணி விட்டுக்கோங்க. இது எதுக்காகனா எல்லா சைடும் கரெக்டான சைஸ்ல ரைஸ் ஆகி கிடைக்கும், மேலையும் கீழையுமா இல்லாம இருக்கும். மேலாப்ல கொஞ்சம் கிட்ஸ் அட்ராக்ட் பண்றதுக்காக கேசு ஆல்மண்ட்ஸ் எல்லாம் சோப் பண்ணி போட்டிருக்கேன். நீங்க டூட்டி ஃப்ரூட்டி டேட்ஸ் எது வேணாலும் போட்டுக்கலாம், இல்லைன்னா எதுவும் போடாம அப்படியே கூட யூஸ் பண்ணலாம். இப்ப அவன் ப்ரீ ஹீட் ஆகி முடிச்சாச்சு. இப்ப நம்ம ரெடி பண்ணி வச்ச பேட்டரை உள்ள வச்சுட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். மைக்ரோவேவ் பிளஸ் கன்வென்ஷன் மோட ஆன் பண்ணிட்டு 20 மினிட்ஸ் வச்சுக்கிறேன். 20 மினிட்ஸ் கழிச்சு நம்ம ஓபன் பண்ணி பார்த்துட்டு ஒரு டூத் பீக் வச்சு பார்க்கலாம். அதுல ஒட்டாம வந்துருச்சுன்னா கேக் வெந்துருச்சுன்னு அர்த்தம். இல்லைன்னா இன்னொரு 5 மினிட்ஸ் நம்ம குக் பண்ணி எடுத்துக்கலாம். இன்னும் 1 மினிட் தான் இருக்கு. பாத்தீங்கன்னா தெரியும் கேக் நல்லாவே நம்மளுக்கு ரைஸ் ஆயிருக்கிறத பார்க்க முடியுது. இப்ப குக் ஆயிருச்சு. டைமர் முடிஞ்சு உள்ள ஓபன் பண்ணி குக் ஆயிருக்கான்னு செக் பண்ணலாம். ஒரு டூத் பீக் வச்சு இந்த மாதிரி குத்தி பாத்தீங்கன்னா டூத் பீக்ல ஒட்டாம வந்துச்சுன்னா கேக் வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்ப நம்ம வெயிட் மிஷின்ல வச்சு பார்த்தோம்னா 292 கிராம்ஸ் இருக்கு. இதை நம்ம ஜஸ்ட் 120 ருபீஸ்க்கு தான் கொடைக்கானலுக்குள்ள சேல் பண்ணிட்டு இருக்கோம். பாத்தீங்கன்னா எல்லா சைடும் ஒட்டாம நம்மளுக்கு ஈவனா கிடைச்சிருக்கு. நல்லா சூடு ஆறுனதுக்கு அப்புறம் தான் எப்பயுமே நம்ம கேக்கை டிமோல்ட் பண்ணணும். இப்ப நான் கட் பண்ணி எடுத்து காமிக்கிறேன் பாருங்க. கடைகள்ல கிடைக்கிற மாதிரியே சூப்பர் சாஃப்டான நல்லா ஸ்பாஞ்சியா வந்திருக்கு. நம்ம வீட்டு கிட்ஸ் ரொம்பவே லைக் பண்ணி சாப்பிட்டாங்க. நீங்களும் இந்த ரெசிபி ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்க்கு நம்ம Makkalukupidithavai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.